Hi hello வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து லாஜிக் கேட்ஸை வந்து எப்படி கேடன்ஸில் சிமுலேஷன் பண்ணி பார்க்குறதுன்றதை பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஆடர்ஸ் அண்ட் சப்ராக்டர்ஸ்க்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் போன வீடியோவில் வந்து நம்ம Half Adder பார்த்தோம், எப்படி சிமுலேஷன் பண்ணுறதுன்றதை. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் ஆடரை பார்க்கலாம். ஸோ இப்போவும் சொல்கிறேன், அந்த ஆடர்ஸ் அண்ட் சப்ராக்டர்ஸ் வீடியோ பார்க்கலன்னா அது பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த சர்க்கியூட்லாம் எப்படி பில்ட் பண்ணுறதுன்றது தெரியும். அப்புறம் இப்போ நீங்கள் Half Adder பார்க்காம full adder வந்திருந்தீங்கன்னா அந்த adders and subtractors using logic gates அந்த வீடியோவில் வந்து கடைசியில் சொல்லியிருப்பேன். அதை வந்து நீங்கள் லாஜிக் கேட்டு நான் பில்ட் பண்ணுற மாதிரி பில்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும், அது மட்டும் மாற்றிக்கோங்க. அதுவும் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லியிருப்பேன் அந்த ஆடர்ஸ் அண்ட் சப்ராக்டர்ஸ் வீடியோவில் லாஸ்ட்டில். ஸோ வாங்க இப்போது வந்து புது செல்வியூ க்ரியேட் பண்ணிவிட்டு full adder க்ரியேட் பண்ணுவோம். நம்ம லைப்ரரியில் full underscore adder F underscore ஏன்னு வச்சுக்கிறேன். ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போது ஃபுல் ஆடருக்கு சர்க்கியூட் வந்து நான் இங்கே சைடில் ஆட் பண்ணுறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை பார்த்து நம்ம இப்போது பில்ட் பண்ணுவோம். நமக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்ஆர் கேட் வேணும். அதை வந்து நம்ம லைப்ரரியிலேருந்து எடுத்துப்போம். X O R underscore gate, okay, close. X O R, ரெண்டு எக்ஸ்ஆர் வேணும். ஒன்று நான் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஏபி இதிலேருந்து ஒரு எக்ஸ்ஆர் வரணும். ஸோ இதை நான் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். ஸோ இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இது இது உங்களோட பிளேஸ்மெண்ட்லாம் உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு and gate, and underscore gate. Okay okay நான் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு அண்ட் கேட்டு, இதுக்கப்புறம் ஒரு ஆர் கேட்டு.
OR gate hide OR gate இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, எஸ்கேப் கொடுத்துட்டு நான் இந்த எக்ஸ்ஆர் கூட கொஞ்சம் தள்ளி ப்ளேஸ் பண்ணிக்கிறேன், இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஏதோ இது பேரலாக இருக்கும். ஸோ வந்து நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து பின்ஸ் கொடுத்துக்கலாம். இன்புட் பின் வந்து ஃபுல் ஆர்டருக்கு மூணு பின்னு, ஏபிசி ஹைடு. ஏ இங்கே கொடுத்துக்கிறேன், பி இங்கே கொடுத்துக்கிறேன், சி வந்து நான் இதுக்கு ஸ்ட்ரைட்டாக கொடுத்துக்கிறேன். இங்கே இருக்குது இந்த லைனு, இங்கே சி கொடுத்துக்கிறேன். ஓகே, வந்து output pins, output sum carry hide sum carry. இப்போ வந்து ஒயரிங் கொடுத்துக்கலாம். ஏவும் பியும் ஃபஸ்ட்டு எக்ஸ்ஆரு. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்ஆர்லேருந்து இன்னொரு ஒரு எக்ஸ்ஆருக்கு இன்புட்டு, இதோட இன்னொரு இன்னொரு இன்புட்டு சி. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்ஆர்லேருந்து ஒரு இன்புட் எடுத்து ஆர் கேட்டுக்கு, ஆண்ட் கேட்டுக்கு சாரி. அதுக்கப்புறம் சிலேருந்து ஒரு இன்புட் எடுத்து இங்கே நெக்ஸ்ட்டு ஏ பி. ஓகே, இந்த ரெண்டு ஆண்டு கேட்டும் எடுத்து ஒரு ஆறு கேட்டுக்கு. ஓகே, இன்புட். ஓகே, இதை எடுத்து இங்கே கொடுத்துக்கலாம், இதை எடுத்து இங்கே கொடுத்துக்கலாம். ஓகே, செக் அண்ட் சேவ் கொடுத்து பார்க்குறேன். ஓகே, எந்த வார்னிங்கும் வரல, எந்த எரரும் வரல. ஓகே, இதை செல்வியூ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். Create cell view from cell view, எதுவும் சேஞ்ச் பண்ணல. ஓகே, இதை சம்மு கேரின்னு மாற்றி எழுதிக்கிறேன். சம்மு Space carry. Okay, sum மேலே கேரி கீழேன்னு வரும், இது உங்கள் இஷ்டம்தான். ஓகே, புதுசாக ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபைல் நியூ, புதுசான்றதுனால அண்டர் ஸ்கோர் போட்டுக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ புது ஸ்கீமேட்டிக் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம க்ரியேட் பண்ண full adder எடுத்துக்கலாம். இன்ஸ்டன்ஸ் ஐ ப்ரௌஸில் போயிட்டு நம்மளோட இதில் full adder நம்ம க்ரியேட் பண்ணதை எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து நம்ம த்ரீ இன்புட்ஸ் கொடுக்கணும். நம்ம வந்து எல்லா காம்பினேஷன்ஸும் வரணும்னா நம்ம டூ இன்புட்டு கொடுத்த மாதிரி வெறும் ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துட்டு டிலே மட்டும் கொடுத்தா நம்மளால் பார்க்க முடியாது. த்ரீ இன்புட்ஸ்க்கு நம்ம எப்படி கொடுக்க போகிறோம்னா, இன்ஸ்டன்ஸ் கொடுத்துட்டு ப்ரௌஸில் அனலாக் லைப்ரரி ஃபஸ்ட்டு we pulse எடுத்துக்கிறேன், க்ளோஸ். இப்போ இந்த இடத்துல நான் இதை ஒன் செட் பண்ணிக்கிறேன். பீரியட் வந்து எப்படி கொடுக்க போகிறேன்னா, ஒன்றுத்துக்கு வந்து ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ், இன்னொன்றுத்துக்கு வந்து ஹண்ட்ரடு, அதுக்கப்புறம் சாரி ஹண்ட்ரட் ஃபிஃப்டி, இன்னொன்று வந்து டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னு கொடுக்க போகிறேன். ஸோ வந்து த்ரீ டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க போகிறேன். தான் நம்ம இது பண்ண முடியும். ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் டூ ஹண்ட்ரட் கொடுத்துக்கிறேன், two hundred nano two. So pulse width அதோட ஹாஃபு ஹண்ட்ரட் நேனோ ஹைட், இது டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரடு. நெக்ஸ்ட்டு இதுலேயே ஒன்னு கொடுத்துட்டு இப்போ வந்து ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கொடுக்குறேன். Hundred nano pulse width fifty nano hide. Okay, next instance ஒன்று, இங்கே பீரியட் வந்து fifty, pulse width twenty five nano. Okay, hide. Okay, pins கொடுத்துக்கலாம். Input A B C hide A B C. Ground கொடுக்கல, கிரவுண்டு கொடுத்துக்கிறேன். கிரவுண்டு அவுட்புட் பின் கொடுத்துக்கிறேன்.
Sum carry high sum carry. இப்போ வயரிங் கொடுத்துக்கிறேன். இன்புட் கொடுத்துட்றேன் ஏக்கு. Okay, ground connection, B ground connection, C ground connection. இப்போது சம்முக்கும் கேரிக்கும் அவுட்புட் பின்னுக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து செக் அண்ட் சேவ் கொடுப்போம். ஓகே, வார்னிங் எரர் எதுவும் வரல. இப்போ launch A D E L series trans two hundred nano moderate. Okay, from schematic A B C sum carry. இந்த டேப் வந்து ஓகே, இந்த டேப் வந்துட்டு ரன் ரன் ஆகுது. ஸோ நான் ஏன் அப்படி டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டின்னா கொடுத்தேன்னா, இப்போ எனக்கு வந்து இங்கே டூ ஹண்ட்ரடுக்கு வந்து இருக்கும். டூ ஹண்ட்ரடில் ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரடில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. இதில் ஃபிஃப்டியில் இப்படி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எல்லா காம்பினேஷன்ஸும் வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Zero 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 one zero one zero zero one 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 zero zero one zero one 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 zero one one one. So எல்லா காம்பினேஷன்ஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொடுத்தா நமக்கு செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல நடுவில் இந்த மாதிரிலாம் வருதுல்ல, இதெல்லாம் ஏன் வருதுன்னா நமக்கு இங்கே நம்ம என்ன கொடுத்தோம், இது டூ ஹண்ட்ரடு ஹண்ட்ரடுன்னு கொடுத்தோமா. இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, லைனு டேரெக்டாக அப்படியே ஹண்ட்ரட் ஆகலை. இங்கே கொஞ்சம் டிலே இருக்குல்ல, இந்த டிலே வந்து இங்கே மேட்ச் ஆகிறதுனால நமக்கு அந்த மாதிரி வருது. ஸோ நம்ம இந்த சேஞ்ச் ஆகிற இடத்துலலாம் வேல்யூஸை வந்து எடு ஸ்கிப் பண்ணிக்கலாம். நமக்கு எங்கெங்கே வேணும், ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஸோ நான் இங்கே வந்து ட்ரூத் டேபிள் அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஜீரோ ஜீரோ ஜீரோக்கு அங்கே அந்த ட்ரூத் டேபிள் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஜீரோ ஜீரோ ஜீரோக்கு சம்மு ஜீரோ கேரியும் ஜீரோ. நெக்ஸ்ட்டு ஜீரோ ஜீரோ ஒன்னுக்கு வந்து சம்மு ஒன்று carry zero. Next zero one ஜீரோக்கு சம்மு ஒன்று கேரி ஜீரோ.
ஜீரோ ஒன் ஒன்னுக்கு சம்மு ஜீரோ கேரி ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன் ஜீரோ ஜீரோக்கு சம்மு ஒன்று carry zero. Next one zero ஒன்னுக்கு சம்மு ஜீரோ கேரி ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்று ஜீரோக்கு சம் ஜீரோ கேரி ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்று ஒன்றுக்கு சம்மும் ஒன்று கேரியும் ஒன்று. ஸோ அதே மாதிரி இருக்குது. ஸோ நம்ம full adder வந்து கரெக்டாக நம்ம டிசைன் பண்ணி அதை சிமுலேஷன் பண்ணி செக் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம half subractor பார்ப்போம். Thank you.